ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி தாலுக்கா டி கொத்தப்பள்ளி. யானை வந்து நைட்டு வந்து, நைட்டில் மட்டும்தான் வர்றது யானை. ஆனால் இங்கே பாருங்கள், எந்த மாதிரி பண்ணிக்குது யானை வந்து. நாங்கள் 50,000, 60,000 செலவு பண்ணி இன்னும் சாப்பிட்றதுக்கு ராகிக்கு வந்து யானை வந்து பாரு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு போயிருக்கு. என்ன நைட்டில் இந்த மாதிரி பண்ணிட்டு போயிருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கதிரே இல்லை, வெறும் தாள் மட்டும்தான் இருக்குது. பாருங்கள், கதிரே இல்லை, வெறும் தாள். இங்கே பாருங்கள், அப்படியே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப நாசம். எதுக்கு இந்த வீடியோ போடுறோன்னா, இந்த ஃபாரஸ்ட்காரர் வந்து இது யானையை வெட்டுறது இங்கிருந்து இங்கே பாருங்க, யானை சாணி.